Hi friends, அந்த நாள் ஒரு அருமையான சாந்தமான இரவு. வெளியில் குளிர் நிறைந்த காற்றோடு நாங்கள் காரில் மெதுவாக பயணித்துக் கொண்டிருந்தோம். அந்த நிமிடத்தில் பசி கொஞ்சம் மேலேறி இருந்தது. டாடி சிரித்த முகத்தோட கேட்டார், "Shall we go to pizzeria and eat something nice?" அந்த கேள்வியை கேட்டவுடனே நாங்களும் சந்தோஷமா ஒத்துக்கொண்டோம், "Yes, let's go" என்று. அந்த பிட்சேரியா ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட் இல்லை, ஆனால் எப்போதும் மிகவும் சுத்தம், அமைதி, ஒரு தனி ரசனையோட காத்திருக்கும் இடம். அதனால்தான் எங்களுக்கு அது ரொம்ப பிடிக்கும். அங்கிருந்தது வெறும் உணவகம் இல்லை, ஒரு வார்ம் welcome space. அதன் எஸ்தட்டிக் இன்டீரியர் டிசைன், அழகான வார்ம் லைட்ஸ், அந்த சுவை மணங்கள் அனைத்தும் உண்மையில் ஒரு கோசி யூனிவர்ஸ் மாதிரி நம்மை நழுவ வைத்தது. எல்லாம் சேர்ந்து ஒரு வார்மான பீஸ்ஃபுல்லான ஃபீலிங் கொடுத்தது. அந்த அழகான சூழலில் நாங்கள் மென்யூ கார்டை எடுத்து பார்த்தோம். அதில் பல வகையான பீட்சா ஐட்டம்ஸ் இருந்தது. சில நிமிஷம் யோசிச்சு பார்த்த பிறகு நாங்கள் சிக்கன் கிறிஸ்பி பிட்சாவை தேர்ந்தெடுத்தோம். எங்கள் ஃபுடோட சந்தோஷம் ஆரம்பித்தது. பிட்சா வந்ததும் ஒரு பைட் எடுத்தோம். கிறிஸ்பி கோல்டன் சிக்கன் டாப்பிங்ஸ், உருகும் மாட்சரெல்லா சீஸ், அதற்குள் ஒரு soft pillow like pizza base. அதை பார்த்ததும் நம்முள் ஒரு இனிய கிளர்ச்சி ஏற்படுத்தியது. ஃபர்ஸ்ட் பைட் எடுத்த உடனே crispy crunch, juicy chicken richness, cheesy melt, அதோட இடையில் இருந்த tomato sauce in sweet and tangy kick, அது ஒரு ட்ரீம் ஃப்ளேவர் எக்ஸ்ப்ளோஷன் போல நாவிலே மிதந்தது. அந்த நேரத்தில் நம்ம பிள்ளைகள் அவர்களுக்காக ஸ்பெஷலா ஆர்டர் பண்ணியிருந்தார்கள் டபுள் சிக்கன் பர்கர். அந்த பர்கர் உண்மையில் ஒரு மெஜஸ்டிக் டவர் மாதிரி. இரண்டு திக் கிரில்டு சிக்கன் பேட்டிஸ், உருகும் cheddar cheese, crispy lettuce, fresh tomatoes, onions அனைத்தும் டுகெதர் அந்த பட்டரி சாஃப்ட் பன்க்கு இடையில் அமைதியாக கட்டுப்பட்டிருந்தது. ஒரு பைட் எடுத்ததும் grilled smoky chicken richness, melty cheese softness, crunchy veggies freshness அனைத்தும் ஒரே நேரத்தில் நம்ம நாவிலே ஒரு சின்ன இசை பண்ணியது. சைட்ல கோல்டன் கிறிஸ்பி ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ். அதை பிள்ளைகள் சந்தோஷமா வாங்கி ஒரு கையில பர்கர், ஒரு கையில ஃப்ரைஸ், அவர்கள் சிரிப்போடு அது முழுவதையும் ருசித்தார்கள். That moment, it was not just food, it was about love, laughter, and unforgettable family time.